om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நல்லது நடக்கப் போகுதுன்னு நான் ஓடோடி வந்து சொல்லும் போதெல்லாம் முக்காவாசி நேரம் நீ என்னை தவற விட்டுடுற. அப்புறம் நல்லது நடக்காம தடைப்பட்டு வாழ்க்கையில பிரச்சனைகளோட தவிச்சுக்கிட்டு இருக்க. அதனால தான் இந்த முறை எப்படியாவது நான் சொல்றதை நீ கேட்டுவிடு என் செல்வமேனு உன்னை கைகூப்பி கெஞ்சி கேட்குறேன். ஏன்னா என் ஆசீர்வாதம் உன்னுடன் சேரும்போது தான் உன்னோட இறைபக்திக்கு அதிகமான சக்தி வந்து சேரும். நீ இறைபக்தி வச்சிருக்கிறது, நம்பிக்கை வச்சிருக்கிறது எல்லாம் எனக்கு தெரியும். ஆனா என் ஆசீர்வாதங்களை கேட்க தயாராக இருந்துவிடு என் செல்வமே. என் ஆசீர்வாதங்களை உனக்கு அள்ளி கொடுத்து நீ எதிர்பார்க்கிற அனைத்தையும் சிறப்பாக உனக்கு முடிச்சு கொடுக்க போறேன். இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில மிகப்பெரிய விஷயம் நடக்கும்படி நான் செய்றேன். உனக்காக உன் கூடவே துணையாக இருக்கும் உன் அப்பன் முருகன் எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுத்தே தீருவேன். சில நேரங்கள்ல வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வரும்போது தான், சில மன காயங்களும் கஷ்டங்களும் சேரும்போது தான் அது உனக்கு வாழ்க்கையை பற்றிய புரிதலை உண்டாக்கும். பிரச்சனையும் கஷ்டமும் காயமும் வந்துருச்சுன்னா ஐயோன்னு சொல்லி பதட்டப்படவோ பயப்படவோ கூடாது. எல்லாத்தையும் எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிக்க ஆரம்பி. பிரச்சனைகளை சவால்களாக நினச்சி அதை சமாளிக்கிறதுக்காக நீ யோசிக்கும் போது அதை சரி செய்வதற்கான தீர்வுகளை நான் உனக்காக கொடுப்பேன் அல்லவா? இப்போது கூட நீ வலியையும் வேதனையும் அனுபவிப்பதற்கு காரணமே உன்னை பலப்படுத்தி பக்குவமுள்ள ஆளாக மாத்துறதுக்காக தான். உன்னை பலமாக்கி தைரியமுள்ள ஆளாக மாற்றி உனக்கு பக்குவத்தை கொடுத்து வாழ்க்கையை பற்றிய புரிதலையும் தெளிவையும் உனக்குள்ள கொடுக்க போறேன். உன்னுடைய வலியும் வேதனையும் இனி எந்த விதத்திலும் உன்னை பின்தொடராத அளவுக்கு எல்லாத்தையும் நான் உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்றேன். உன் வாழ்க்கையில சில வேதனைகள் உன்னால் தாங்க முடியாததாக இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் என் மேல பாரத்தை போட்டு கர்ம வினைகளை அனுபவிச்சு தீர்க்கணும்னு போராடிக்கிட்டு இருக்கிறாயல்லவா? இதோ இப்போதே இந்த நொடியே உன் கர்ம வினைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும்படியும் உன்னுடைய மன பாரமெல்லாம் இறங்கி லேசாகி நீ மன மகிழ்ச்சியை அனுபவிக்கும்படியும் இந்த முருகன் நான் செய்கிறேன். உன் வேதனைகளை எல்லாம் குறைச்சு உன் துன்பங்களை எல்லாம் போக்கி உனக்கான நல்லதை நிச்சயமா நான் செஞ்சு கொடுப்பேன் என் செல்வமே. இப்போதைய உன்னுடைய சூழ்நிலை என்னங்கிறத என்னால் தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. சில விஷயங்கள் நீ நினச்சது போல நடக்கலையேன்னு சொல்லிதானே வருத்தத்தோடும் ஏமாற்றத்தோடும் இருக்கிறாய். எல்லாத்துக்கும் காரணம் இருக்கு. என்னதான் தாமதமானாலும் சரியான நிகழ்வுகள் நடக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக நடந்தே தீரும். நான் உன் பக்கத்திலேயே இருக்கும்போது இனிமே நீ நல்லபடியா வாழ்றதையும் வெற்றி பெறுவதையும் யாராலும் தடுக்க முடியாது.
தாளிடப்பட்ட கதவுகளோ உன்னை தடுத்து நிறுத்தும் சக்தியோ எதுவுமே உன்னை என்னிடமிருந்து பிரிக்க முடியாது என் செல்வமே. எது உன்னை தடுத்தாலும், யார் உனக்கு தடையாக வந்து நின்னாலும் அத்தனையையும் தாண்டி இந்த முருகன் உனக்கு ஆதரவா பக்க பலமா உன் கூடவே இருப்பேன். உன் மனசாட்சிக்கு மட்டும் நீ உண்மையாக இருந்தா போதும். அடுத்தவங்களுக்கு விளக்கம் கொடுக்கவோ அடுத்தவங்களை பார்த்து பயப்படவோ தேவையில்லை. உன் வாழ்க்கையை நீ சரியா உண்மையா நேர்மையா வாழும்போது அதற்குரிய பலன் மிகப்பெரிய அளவில் கிடைக்கும்படி இந்த முருகன் என் அருளையும் ஆசீர்வாதங்களையும் கூட உனக்கு கொடுத்தே தீருவேன் என் செல்வமே. என்ன நடந்தாலும் அமைதியா பொறுமையா காத்திருக்க கத்துக்கோ. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் இந்த முருகன் அதிலிருந்து உன்னை காப்பாத்துவேன்ற நம்பிக்கை உனக்கு இருக்கட்டும். நான் ஒருபோதும் உன்னை தனியா விட்டுற மாட்டேன். எல்லா வகையிலும் எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நீ பயப்படாம ஒரே ஒரு முறை முயற்சி செஞ்சு பார்த்தீன்னா கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி கிடைச்சே தீரும். அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீ உயரும்படியும் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும்படியும் இந்த முருகன் இப்போது உனக்கு துணையாக இருக்க வந்திருக்கேன். தோல்வி அடைஞ்சாலும் இன்னும் நீ பெற நிறைய கத்துக்க முடியும். தோல்வியை தாண்டி நீ வெற்றி பெறுவதற்கு இந்த முருகன் உனக்கு துணையாக இருப்பேன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. இதுவரைக்கும் நீ பார்க்காத சந்தோஷமும், இதுவரைக்கும் நீ அடையாத மகிழ்ச்சியும், இதுவரைக்கும் உன் வாழ்க்கையிலே இல்லாத அற்புதங்களும் இப்போ சரியா சிறப்பாக உன் வாழ்க்கையில நடக்க போகுது. முயற்சி மட்டும் நீ செஞ்சினா போதும், மற்ற எல்லாத்தையும் உனக்கு சிறப்பாக நானே நல்லபடியாக நடத்தி கொடுத்துருவேன். முதல்ல மனசுல தேவையில்லாமல் எதையாவது யோசிச்சு பயப்படுவதையும் கவலைப்படுறதையும் நிறுத்திக்கோ. எதுக்கெடுத்தாலும் உன் புத்தி எதையாவது யாவப்படுத்தி உனக்கு கவலையை கொடுத்துக்கிட்டே இருக்கு. நீயும் அது இது அவங்க இவங்கன்னு எல்லாத்தையும் யோசிச்சு எல்லாருக்காகவும் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க. எது எப்படி நடக்கணுமோ அது அது அப்படிதான் நடக்கும்ன்றத முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோ என் செல்வமே. யார் வாழ்க்கையிலையும் ஏன் உன் வாழ்க்கையிலேயே கூட நடந்ததையும் கடந்து வந்த காலத்தையும் மாற்றவோ மறுக்கவோ மறைக்கவோ முடியாதுங்கிறது தானே உண்மை. அப்புறம் என்ன, அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு அடுத்து என்ன செய்யன்று யோசிக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை உனக்குள்ள வளர்த்துக்கோ. ஏதாவது ஒரு விஷயம் நீ எதிர்பார்த்ததற்கு மாறாக நடக்கும்போது ஐயோ நினச்சி தோல்வி அடைச்சிட்டோமேன்னு மூளையில முடங்கி போகாதே. தோல்வி வரும்போதுதான், தவறு நடக்கும்போது தானே அது உன்னை திருத்திக் கொள்வதற்கு வழியை காட்டும்.
மேலும் மேலும் நீ வெற்றி பெற்று வாழ்க்கையில முன்னேறதுக்கு இந்த முருகன் உனக்கு துணையாக இருப்பேன். நீ எதுக்காகவும் கவலைப்படாம, கண்ட விஷயங்களையும் யோசிக்காம வாழ்க்கையை பற்றிய புரிதலை உனக்குள்ள உண்டாக்கிக்கோ. அடுத்தடுத்து நீ வெற்றியை நோக்கி நகர்ந்து போகும்படியும் எல்லாமே உன் வாழ்க்கையில சரியா சிறப்பா நடக்கும்படியும் இந்த முருகன் நான் பார்த்துக்கிறேன். என் அருளால உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேரப்போகுது. உனக்கான ஒரு விஷயம் தாமதமா நடக்குதுன்னா அது உனக்கான மன நிறைவான மகிழ்ச்சியான விஷயமாக மாறப்போகுதுன்னு தான் அர்த்தம். இந்த முருகன் உன்னை சோதிப்பேன், ஆனா ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்வமே. உன் மனசுக்குள்ள ஏதோ ஒரு வருத்தம், யார் மேலேயோ ஒரு கோபம், வாழ்க்கை மீது ஒரு விரக்தி, மனசுக்குள்ள ஏதோ ஒரு சஞ்சலம்னு இப்படிதான் உன்னை சுத்தி பல விஷயங்கள் உன்னையும் மீறி உன் கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லாம நடந்துகிட்டு இருக்கு. எதுவா இருந்தாலும் அதை உன் கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க பழகு. உன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை என்கிட்ட மனசு விட்டு சொன்னீனா அதை உனக்காக நான் சரி செஞ்சு சந்தோஷத்தை கொடுப்பேன் அல்லவா? உன் கடந்த கால வாழ்க்கையை பற்றி நீ முழுசா புரிஞ்சுக்கணும்னா இப்போதைய உன்னுடைய நிலைமையை பாரு. உன் எதிர்காலத்தை பற்றி நீ நினச்சிக்க புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டினா இந்த தற்போதைய செயல்களை பாரு. தற்போதைய நிலைமையை பார்த்து இனிமேலாவது கடந்த காலத்தை போல நம்ம இருந்துடக்கூடாதுன்ற முடிவெடுத்து எதிர்காலத்தை உயர்வாக உருவாக்கி கொள்ள இப்போது நீ நல்ல செயல்களை செய்ய பழகு. உனக்கான நல்லது நிச்சயமாக நடந்தே தீரும். அதை நல்லபடியாக நடத்தி கொடுப்பதற்காகவே உன் அப்பன் முருகன் காத்துக்கிட்டு இருக்கேன். என் ஆசீர்வாதமும் அனுகிரகமும் உன் வாழ்க்கையில எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும். என்ன நடந்தாலும் அதை சந்தோஷமாக எதிர்கொண்டு ஏத்துக்கிட்டு வாழ பழகு. நீயே வியக்கும்படி உன் வாழ்க்கையில அனைத்தையும் சிறப்பாக நடத்தி கொடுப்பேன். உன் மீது அன்பும் பாசமும் கொண்ட இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்காக அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுத்தே தீருவேன். ஏன் அனுமதி இல்லாம உன் வாழ்க்கையில எதுவும் தவறாக நடக்காது என் செல்வமே. என்னை மீறி உனக்கு எந்த தீங்கும் வரவும் நான் விடமாட்டேன். உனக்கு துணையாக நான் இருந்து அமைதியையும் ஆனந்தத்தையும் அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கையை அழகாக உருவாக்கி தரப்போறேன். உன் விருப்பப்படி நீ என்ன கேட்டாலும் அதை உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுக்க நான் கடமைப்பட்டுள்ளவனாகவே இருக்கேன். என்னை தவிர இனி உனக்கு வேற யாருமே இல்லைன்றதை நீ புரிஞ்சுக்கோ. உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கு தேவையான அவசியமான அனைத்து விஷயங்களையும் சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்றேன். நீ என் மேலே வச்சிருக்க பக்திக்கு பரிசாக உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு தகப்பனாக, வழித்துணையாக, நல்ல வழிகாட்டியாக இந்த திருச்செந்தூர் முருகன் இருப்பேன் என் செல்வமே.
யாமிருக்க பயமேன்ற என்னுடைய வார்த்தைகளை ஞாபகம் வச்சுக்கிட்டு எதுக்காகவும் பயப்படாம நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட இரு. உனக்காக ஒரு மிகப்பெரிய அழகான விஷயத்தை சிறப்பாக நடத்தி கொடுக்கிறேன். என் பார்வைப்பட்ட இந்த நொடி முதலே நீ ஆசைப்படுற வாழ்க்கை உன் கைகளில் வந்து சேரும். பேரதிர்ஷ்டமும் பேரின்பமும் பெரும் மகிழ்ச்சியும் உனக்கு கிடைக்கும்படி இந்த முருகன் நான் செய்கிறேன். உன் மனவேதனைகள் அனைத்தும் மறைந்து நீ வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு வாழும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ நினைச்சது எல்லாமே இனி நல்லபடியாக நடந்தே தீரும். நீ எதுக்காகவும் சங்கடம் கொள்ளாதே என் செல்வமே. உனக்கு துணையாக உன் அப்பன் முருகன் இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட வேண்டாம். உன் அகந்தை, ஆணவம், இருமாப்பு என அனைத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு மனசுக்குள்ள இருக்கும் தேவையற்ற சிந்தனைகளை விலக்கி வச்சுட்டு நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட என்னை நோக்கி ஓடிவா. கண்டிப்பா உன்னை புண்ணிய ஆத்மாவாக மாற்றி உனக்கான நன்மைகளையும் புண்ணியங்களையும் உன் வாழ்க்கையில கொண்டு வந்து கொடுக்கிறேன். எப்போதும் என்ன நடந்தாலும் தைரியமா நிமிர்ந்து நிற்க பழகிக்கோ. இனிமே வரக்கூடியதெல்லாம் உனக்கான பொற்காலமாகவே இருக்கும். உன் போராட்டங்களையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து உன் வாழ்க்கையில வெற்றியை உனக்கானதாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேனேன் செல்வமே. நீ கஷ்டப்படும் போதெல்லாம் அந்த கஷ்டத்தின் மூலமாக நீ கத்துக்கிட்ட பாடங்களை மறவாதே. கஷ்டமும் பிரச்சனையும் கண்டிப்பா உன் வாழ்க்கையை அழகாக்கி உனக்கு சிறப்பான நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுக்கும். ஒவ்வொரு விஷயமும் உனக்கு நல்லபடியா நடக்கிறதுக்கும் உன் வாழ்க்கையை நீ சிறப்பா அழகா வாழ்வதற்கும் இந்த முருகன் உனக்கு துணையாக இருப்பேன். இன்னும் இன்னும் எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க தயாராக நான் இருக்கேன். என் செல்ல பிள்ளையான நீ எதை நினைச்சும் ஒருபோதும் வருத்தப்படக்கூடாது என் செல்வமே.